மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கட்சியில் எந்தெந்த கட்சிகள் கூட்டணி வைத்திருக்கிறதோ அனைத்து கட்சிகளும் இணைந்து திமுக வெற்றி வெற்றி. இது வந்து பார்த்திங்கன்னா 99.9% வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக இருக்கிறது மக்களே. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வருகிற 2026 தேர்தலில் வெல்லப்போவது மீண்டும் திமுகவே அப்படின்றதான் மக்களுடைய கருத்தாக வருகிறது. ஏனென்று பார்த்தீங்கன்னா திமுக கட்சியுடன் கூட்டணியே மிகப்பெரிய கூட்டணியாக இருக்கிறது. காங்கிரஸ், அதிமுக அப்படின்னு நமது கமல், நடிகர் கமல் அவர்கள் ஆரம்பித்த கட்சி மக்கள் இயக்கம் கட்சி கூட அவரோட தான் கூட்டணியில் இருக்கிறது. இதனை நடத்துவது பார்த்தீங்கன்னா நமது அதிமுக கூட்டணி ஒரு சிறிய கூட்டணியாக இருந்தாலும் அக்கட்சியின் பலம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாமக, அப்புறம் வந்து பாஜக என பல கட்சிகளுடன் கூட்டணி வைத்து கொண்டு இருக்கிறது நமது அதிமுக கட்சி. அதாவது என்னதான் அதிமுக திமுக வரும்பொழுது அதிமுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு படி மேலே தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தோம். அதாவது திமுக விட அதிமுகவுக்கு ஆதரவு அதிகம்னு. ஆனால் அது மாதிரி இல்லை என நிரூபித்து காட்டி தான் போன வந்து பார்த்திங்கன்னா போன தேர்தலில் முதலமைச்சராக ஆனார் நமது திமுக பொதுச்செயலாளர் முதல் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள். ஆகையால் இப்பொழுதும் அவர் ஆவார் என்று எதிர்பார்க்கிறார்கள் மக்களே. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வமான கூட்டணி லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதனை அடுத்து வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் அனைத்து கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா தனது கட்சியை மேலும் வளர்த்து கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லை, ஆதரவும் பெருகி கொண்டு வருகிறார்கள். இதனை அடுத்து வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது தொடர்பான அரசியல் நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியாளருடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.